வணக்கம். சர்க்குருவே சரணம். ஐயா சர்க்குருவே, உங்களுடைய பாதங்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை காணிக்கையாக்குகிறோம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன், தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக செல்வி பாலகிருஷ்ணன். ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அருமையான ஒரு நாள். நம்ம அங்கே போகாட்டி கூட வீட்டில் பண்ணுவோம்னு உங்களுக்கு தெரியும். அதனால் இப்போ 3 நாள் அங்கே தான் இருந்துட்டு வந்தோம், சரிங்களா? 3 நாள் இருந்து ஐயனுடைய ஏதாவது வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம், எல்லோரும் பார்த்துருக்கீங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ரொம்ப அற்புதமாக எங்களுடைய உழைப்புக்கு, ஐயன் மேலே நாங்கள் வச்சிருக்கிற ஒரு பாசத்துக்கு, நீங்கள் எல்லாம் எங்களுக்கு காட்டுற அந்த அன்புக்கு கோடான கோடி நன்றிகள். Thank you. ஓகேங்களா? வாங்க ஐயனுடைய பூஜையை ஆரம்பிச்சிருவோம், சரிங்களா? வணக்கம். ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
வாங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்,
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே ஞான வள்ளலே, கணக்கன்பதியே, கணக்கம்பட்டியாரே, சிவமே போகரின் அவதாரமே, பாம்பாட்டி சித்தரின் அவதாரமே, முருகனின் அவதாரமே, உங்களுக்கு நாங்கள் உங்ககிட்ட நாங்கள் கேட்குறதெல்லாம் வேறு ஒன்றுமே இல்லை.
சர்க்குருவே
இந்த பூஜையை பார்க்குற அனைவருக்கும், எங்ககிட்ட மன்றாடி கேட்குற அனைவருக்கும், உங்ககிட்ட மன்றாடி கேட்குற அனைவருக்கும் அவங்களுடைய எல்லா கோரிக்கையும் உங்களுக்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். அவங்க கோரிக்கையை தயவு செஞ்சு நீங்கள் சரி பண்ணணும். சரி பண்ணுவீங்கன்னு தெரியும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஞான வள்ளலே போற்றி, கணக்கன்பதியே போற்றி, என் ஐயனே போற்றி,
சாமியே போற்றி,
போற்றி. சர்க்குருவே
சர்க்குருவே சர்க்குருவே சரணம். அழகு.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். கணக்கன் பதியே போற்றி, ஐயனே எம்பெருமானே போற்றி போற்றி. உங்களுடைய பாதங்களுக்கு நான் எப்பயுமே நாங்கள் சேவை செய்ய காத்துட்ருக்கோம். எங்கள் மூலமாக உங்களுடைய அருள் பெற வேண்டி எத்தனை பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்கிறாங்களோ அத்துணை நபர்களுக்கும் கஷ்டங்கள், அந்த என்ன நஷ்டம் இருந்தாலும் சரி எல்லாம் விலகணும். நோய் இருந்தால் விலகணும். அவங்க வீட்டில் நில பிரச்சனைகள் இருக்குது நிறையா, அந்த பிரச்சனைகள் விலகணும். இதுதான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது. தயவு செஞ்சு ஐயனே எம்பெருமானே போற்றி போற்றி. எடுத்துக்கோங்க. பாலாபிஷேகத்தை எடுத்துக்கோங்க. தீபத்தெல்லாம் ஒத்திக்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். எவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு மனசில் கஷ்டம் இருந்தாலும் ஐயனை நினச்சி ஒத்திக்குங்க. மிக நல்ல அற்புதமாக ஆகும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். மஞ்சளாபிஷேகம் ஐயனுக்கு மஞ்சள்ல அபிஷேகம் பண்ணுறோம்.
கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ஐயனுடைய விக்கிரகம் வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே ஐயனுக்கு செய்யக்கூடிய விஷயங்களை செஞ்சிருங்க. ஐயன் எதுவும் வருத்தப்பட மாட்டார் அப்படி செய்யலைன்னு. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், விக்கிரகங்கள் வீட்டில் இருக்கும்போது அதுக்குரிய விஷயங்களை நம்ம தயவு செஞ்சு செய்யணும். அதுதான் நான் சொல்கிற விஷயங்கள், சரிங்களா? விக்கிரகங்களை எப்பயுமே நம்ம வீட்டில் இருந்தால் ஐயனுக்குரிய அது ஒரு நெய் அபிஷேகம் அது இதுன்னு எதாவது நம்ம வீட்டில் இருக்கோ, நம்ம வீட்டில் இருக்கிறத நம்ம படைச்சு ஐயனுக்கு பண்ணணும். ஐயன் வேற யாருமே இல்லைங்க, நம்ம அப்பா, சரிங்களா? ஐயன் யாரு? நம்ம அப்பா.
அவருக்கு அப்பா, எனக்கு மாமா.
நம்ம அப்பா அவரு. அவருக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்கிறோமோ வைக்கலாம். நெய் அபிஷேகத்தை வச்சு நெய் தீபம் வச்சு வணங்கலாம், சரிங்களா? அப்பா அதுதான், சரிங்களா? மஞ்சள் அபிஷேகம் வாங்க, அபிஷேகம் பண்ணலாம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே ஞானம் பதியே சர்க்குருவே போற்றி. மகாஸ்ரீ சர்க்குருவே சரணம். கணக்கன்பதிவாள் சர்க்குருவே சரணம். மூட்டைச்சாமியே சரணம். பழனிச்சாமியே சரணம். ஐயா, உங்கள் பாதம் தொட்டு நாங்கள் வணங்குகிறோம். உங்கள்கிட்ட எல்லாம் வேண்டவங்க எல்லாம் யாரெல்லாம் என்னென்ன வேண்டுறாங்களோ அத்தனையும் கொடுங்க ஐயா. பாவம் எங்க ஜனங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க இந்த கலியுகத்தில். மன கஷ்டம், பண கஷ்டம், நோய் நொடி, வீட்டில் கல்யாணம் இல்லாதது, குழந்தை இல்லாதது, குழந்தை பேசாதது நிறைய இருக்காங்க. அத்தனையும் உங்கள் கண்பட்டு உங்கள் கால்பட்டு அந்த இடத்துக்கு போய் கண்டிப்பாக அது நல்லா தீரணும். நாங்கள் வேண்டதெல்லாம் அதுதானே ஐயா. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். எடுத்துக்கோங்க, தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லபடியாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் நினைக்கிறது என்னென்ன நினைக்கிறீங்களோ நிச்சயமாக நடக்கும். நாங்கள் வீட்டில் செல்வி சொல்லுவாங்க, கொஞ்சம் கஷ்டம் முன்ன பின்ன ஆகும், ஏன்னா நம்முடைய கர்மாவை பொறுத்து, சரிங்களா? சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். திருமஞ்சனம் என்னை எப்பயுமே திருமஞ்சனம் ரொம்ப அவசியம் ஒரு பூஜையிலன்னு சொல்லுவாங்க. நான் கேள்விப்பட்ட அளவில், மற்றவங்க என்னன்னு தெரியாது, கோச்சுக்காதீங்க, சரிங்களா? திருமஞ்சனம் ரொம்ப நல்லது அபிஷேகங்களுக்கு. ஐயன் குளிரணும், குளிர்வாரம் எங்களுக்கு தெரியும். சத்குருவே சரணம். ஐயா, நாங்கள் கொடுக்குற அந்த திருமஞ்சனத்தினுடைய அபிஷேகத்தை ஏற்றுக்கிட்டு எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி வைங்க. யாரெல்லாம் காழ்ப்புணர்ச்சியோடு பேசுகிறாங்களோ பேசிட்டு போகட்டும், அவங்கள பற்றி நமக்கு கவலை இல்லை. எங்களுக்கு என்ன, உங்களுடைய புகழ் பரப்பணும். உங்களால் நிறைய இப்போ சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா எல்லாருமே, ஐயன் இதை சொல்கிறீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? எங்களுக்கு அதுதான் வேணும். மற்றவங்கள பற்றியெல்லாம் நான் கவலைப்படுறதே கிடையாது. என்ன சொல்கிறாங்க, அண்ணா சர்க்குரு நீங்கள் சொன்னீங்க எனக்கு நடந்திருக்கு, அதனால ரொம்ப நல்லதுன்னா தொடர்ந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளவுதான். சர்க்குருவே சரணம். நிச்சயமாக ஐயனுடைய ஒவ்வொரு அசைவும் உங்களுடைய கஷ்டங்களை உங்களுடைய நஷ்டங்களை தீர்த்து வச்சிரும், சரிங்களா? சர்க்குரு ஞானவள்ளல் கணக்கன்பதி நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல விஷயங்களா தருவார். கவலைப்படாதீங்க. இதை பார்க்குற அனைவருமே எல்லாமே உங்கள் வீட்டில் சகலமும் கிடைக்கணும், சகலமும் கிடைக்கும். அதைத்தான் நான் சொல்கிறேன். சகலமும் சகலமும் கிடைக்கும் ஐயன்கிட்ட.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே
கணக்கன்பதியாரே சரணம். சீவசமாதியில் நீங்கள் உறங்கிட்டு இருக்கா நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் உயிரோடு உலாவிட்டு இருந்து எல்லாருக்கும் செய்கிறீங்கிறது ஒரு சில ஆளுக்கு மட்டும்தான் தெரியும், சரிங்களா? எங்களுக்கு நல்லா தெரியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு. அதனால் இந்த மக்களுக்கு, ஏழைப்பட்ட மக்களுக்கு பாவம் ஐயா, உங்களுடைய கருணை கண்டிப்பாக வேணும். நிச்சயமாக உங்கள் பாதங்களுக்கு பூஜை செய்கிறோம். சர்க்குருவே சரணம். எடுத்துக்கோங்க. திருமஞ்சன அபிஷேகத்தினுடைய அபிஷேகம், தீபாராதனை எடுத்துக்கோங்க. நிச்சயமா நல்லதே நடக்கும். சர்க்குருவே சரணம். எனக்கு இளநீர் அபிஷேகம் என்ன நல்ல விஷயம். இளநீர் பண்ணுறதுல ரொம்ப அற்புதமான விஷயம். நிறைய பேருக்கு நிறைய கஷ்டங்களை சொல்கிறீங்க. நான் எங்கள் வீட்டுக்காரமாவும் எங்களால் முடிஞ்சதை உங்களுக்காக நிச்சயமாக மனசார வேண்டிகிட்டு இருக்கோம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எங்கள் குடும்பத்துக்கு வேண்டதுக்கு நீங்கள் இருக்கீங்க, எங்களை பார்க்குறதுக்கு ஐயன் இருக்கார். என்னுடைய முழு பணி, எங்களுடைய முழு பணி நிச்சயமாக உங்களுடைய குடும்பங்களில் எல்லாம் சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான். நிச்சயமாக எல்லார் வீட்லேயும் எல்லா பிரச்சனையும் தீரும், சந்தோஷமா இருப்பீங்க. வாங்க சர்க்குருக்கு இளநீர் ஊற்றலாம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே ஐயா, சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே.
சர்க்குருவே சரணம். சர்க்குரு ஐயா எம்பெருமான் போற்றி போற்றி. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். கணக்கன்பதியே போற்றி. ஐயனே, பம்பாட்டு சித்தரின் அவதாரமே, போகரின் அவதாரமே, முருகனின் அவதாரமே, வேண்டியோருக்கு வேண்டிய வரம் கொடுக்குற நீங்கள் எல்லாருமே உங்கள் காலடி தொட்டு வந்துட்டு போனாங்க. எல்லாருக்கும் எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணிடுறீங்க. அதே மாதிரி நம்ம பக்தர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல விஷயமா பண்ணுங்க சாமி. நல்ல விஷயமா பண்ணுவீங்க, எங்களுக்கு தெரியும். சர்க்குருவே சரணம். ஞான வள்ளலே, என் மூட்டைச்சாமியே, பழனிச்சாமியே, நிச்சயமாக நீங்கள் இருக்கும்போது எங்களுக்கு பயம் இல்லை, நிச்சயமாக சந்தோஷம். எடுத்துக்கோங்க. சர்க்குருவே சரணம். எடுத்துக்கோங்க. இந்த தீபாராதனை உங்கள் வீட்டில் நல்ல இருட்டெல்லாம் வெளியேற்றிட்டு நல்ல ஒளியாக இருக்கட்டும், சரிங்களா? இந்த இளநீர் அபிஷேகம் பண்ணியிருக்கோம். இதனுடைய தீபாராதனை ஒத்திக்குங்க. உங்கள் வீட்டில் நல்லதே நடக்கும், சரிங்களா? சர்க்குருவே சரணம்.
சரி போடுங்க நீங்க.
இந்த முதல்ல நீங்கள் எடுத்து போடுங்க, நீங்கள் எடுத்து போடுங்க.
சர்க்குருவே சரணம். எல்லாத்துக்கும் நல்லதா கொடுப்பா. எல்லா குடும்பத்துக்கும் எல்லா குடும்ப பிரச்சனையும் தீரணும். எல்லார் குடும்ப பிரச்சனையும் தீரணும்.
சர்க்குருவே சரணம், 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 சர்க்குருவே சரணம்,
பெருமாளே அப்படியே மேலே மேலே இருக்கட்டும். அப்படியே கீழே இப்படி போடுங்க.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
அப்படி போடுங்க.
காலில் போடுங்க.
ஐயா கால் வலி தீரணும், எல்லாத்துக்கும் கால் வலி தீர்க்கணும். புண்ணு புண்ணு புண் புண்ணு புண்ணு சொல்கிறாங்கல்ல, அந்த இது பூரா அப்படியே
நிறைய பேர் கால்வலி வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் கால்வலியா. ஆமாம், எல்லாருக்கும் அந்த இது இருந்தாலும் போயிடணும் சாமி, தயவு செஞ்சு வைங்க. நாங்கள் வேண்டதெல்லாம் அப்படிதான், மக்களுக்காக தான் வேண்டுவோம்.
மக்களுக்காக வேண்டுனா எங்களுக்கு சரியாயிரும்.
ஆமாம், மக்களுக்காக வேண்டுவோம். ரொம்ப ஒரு பொறாமை எண்ணம் இது என்ன இருக்கிறவங்களெல்லாம் உங்க கூடயே வச்சுக்குங்க.
ரொம்ப போகிறாம
நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம அவங்கள பற்றி தப்பாக நினைக்கிறோம், பொறாமை என்ன இது பண்ணுறோம், நமக்கு இதாகும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் நடக்காது. ஐயன்கிட்ட நடக்காது, ஐயன்கிட்ட நடக்கவே நடக்காது.
ஐயாவுக்கு தெரியும் யார் யார் எப்படி எப்படின்னு தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம், என்ன பண்ணுறாங்கன்னு எல்லாமே தெரியும்.
ஐயாவுக்கு தெரியாமல்
அதனால் நீங்கள் ஊருக்கு இந்த குறை கண்டுபிடிக்கிறது, ஜீவ சமாதியில் போயிட்டு எனக்கு அந்த பாத ஓட்டையாக இருக்குது, இப்படி நடக்க முடியல அப்படின்னு அது நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பேசணும்.
குறை
இந்த பூசையில் பேசக்கூடாது, ஒரு தனியாக வீடியோவில் அதை பற்றி பேசணும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். கணக்கன்பதியே போற்றி போற்றி, கணக்கன்பதியே போற்றி போற்றி, கணக்கன்பதியே மொட்டைச்சாமியே போற்றி போற்றி, ஐயனே பழனிச்சாமியே போற்றி போற்றி. எடுத்துங்க. பௌர்ணமியில் ஐயன் சந்தனாபிஷேகத்தில் பாருங்க ஜொலிக்கிறாங்க. சரிங்களா? இதில் பார்த்து நல்லா கும்பிட்டுக்குங்க ஐயனை. பாருங்க, நல்லா கும்பிட்டுக்குங்க ஐயனை. சர்க்குரு நிச்சயமாக நமக்கு எல்லாம் நல்ல விதங்கள் செய்வார். நம்ம வீடியோ பார்க்குறவங்களும் யாராக இருந்தாலும் நல்லது நடக்கும் வீட்டில். தயவு செஞ்சு சொல்கிறேன், நிச்சயமாக நல்லது நடக்கும். சர்க்குருப்பா நமக்கு எந்த குறையும் வைக்க மாட்டார். சர்க்குருவே சரணம், கணக்கன்பதியே சரணம்,
கணக்கன்பதியே
மூட்டை சுவாமிகளே சரணம்.
மூட்டை
ஐயா மூட்டை சாமியே, எங்க வீட்டில் பிரச்சனை இருக்கக்கூடாது, கஷ்டம் இருக்கக்கூடாது, பணத்துக்கு கஷ்டம் வரக்கூடாது, நோய் நொடி இருக்கக்கூடாது, வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, நாங்கள் நல்லா படிக்கணும், எங்களுக்கு அறிவும் உடல் ஆரோக்கியத்தையும் ஏழ்மையும் நீக்கி நல்ல கல்வி கொடுத்து வருங்காலத்தில் நல்ல பிள்ளைகளாக எங்கள் எதிர்காலத்தை நாங்கள் தீர்மானிப்பதாக சர்க்குருவே உங்களுக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறோம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
சரணம் சர்க்குரு.
கணக்கன்பதியே போற்றி போற்றி, கணக்கன்பதியே போற்றி போற்றி, ஐயனே போற்றி, எம்பெருமான் போற்றி போற்றி, கணக்கன்பதியே போற்றி போற்றி, பழனிசாமியே போற்றி, மூட்டை சித்தரே போற்றி, ஏழைகளை கருள்பவரே போற்றி. ஐயனே, உங்களை இந்த பௌர்ணமி பூஜையில் நாங்கள் வணங்குவது எல்லோரும் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லார் வீட்லேயும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதுதான் எங்களுடைய ஆசை. நாங்கள் எங்களுக்காக வேண்டுனதில்லை. இன்னைக்கு நம்ம பூஜையில் கலந்துட்டு இருந்த அத்தனை கலந்துட்டு இருக்க அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில நல்லதை கொடுக்கணும், எதிர்காலத்தில் நல்லதாக அமையணும், அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். இதுதான் எங்களுடைய ஆசை. வேற ஒரு ஆசையும் எங்களுக்கு கிடையாது. சரிங்களா? சர்க்குருவே சரணம். சர்க்குருவே. எடுத்துக்கோங்கப்பா, எல்லாரும் எடுத்து ஊற்றிக்கங்க. மெல்ல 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 மெல்ல. எம்பெருமானே, ஈசனே, ஐயனுடைய இந்த அருமையான இந்த பூஜையை உங்களுக்கு எல்லாருக்கும் சமர்ப்பிக்கிறேன். நம்ம வெளிநாட்டில் இருக்கும் அத்துணை மக்களுக்கும், உள்நாட்டில் வேண்டிக்கிட்ட அத்துணை மக்களுக்கும், இந்த அன்னதானத்துக்கு வணங்கிய அத்தனை மக்களுக்கும் மனமார்ந்த நன்றி. சர்க்குருவோடைய கருணை அங்கே போய் சேரணும் எல்லார் வீட்லேங்கிறதான். எடுத்துக்கோங்க. எல்லாரும் நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம்.
நல்லா படிப்பை கொடுத்து, நல்லா அறிவை கொடுத்து, சொல்கிற பேச்சை கேட்கணும், சேட்டை பண்ணக்கூடாது, அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்டு நடக்கணும். நீங்கள் என்னென்ன படித்து என்னென்ன ஆக நினைக்கிறீங்களோ சர்க்குரு ஐயா கொடுப்பாரு.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும். அன்பே சிவமாகும்,
சர்க்குருவே சரணம். என்னவென்று சொல்வது? ஐயனுடைய பூஜையில் பைரவரும் வந்து கலந்து கொண்டு அந்த பிரசாதத்தை, அந்த தீர்த்தத்தை பெற்று அவர் வாங்கினார் என்றால் என்னென்று சொல்வது? நீங்க தான் பார்க்கணும்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.